ஹலோ, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து இல்லை கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு இப்படி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா அப்படியே துடைக்கணும். இதை வந்து வெண்டைக்காவை வந்து கழுவக்கூடாது. அதனால் நம்ம வந்து ஒவ்வொன்றையாக துடைக்கிறோம். அப்படி வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தோடனே கழுவக்கூடாது. அதை வந்து ஒரு ஈர டவல் வச்சு நம்ம அதை ஒவ்வொன்றா தனித்தனியாக தொடச்சி எடுத்துடணும். நம்ம தொடச்சிட்டு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெண்டு காம்பையும் இந்த பக்கம் நுனியும் இதையே அரிஞ்சிட்டு இப்படி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காவை ஃப்ரை பண்ண போகிறோம். தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றுறோம். இதில் தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இதில் இப்படியே பாதியாக ஒரு 2 ஷிஃப்ட்டு 3 ஷிஃப்ட்டு இப்படி வந்து 3 பேட்சாக போட்டு வறுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவும் இதாகிடும். நம்ம ஸ்டார்டிங்லேயே எண்ணெய் நம்ம ஊற்றிருக்கனால இது அப்படியே திரும்ப திரும்ப இப்படி நம்ம பண்ணிட்டோம்னா எல்லா இடத்துலையும் எண்ணெய் பட்டுரும். நம்ம ஒரு பக்கமாக எண்ணெய் ஊற்றிருக்கனால இப்போ இது மாதிரி நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற மாதிரி நம்ம இப்படியே நம்ம பெரட்டி பெரட்டி விட்டுட்டு நம்ம தோசைக்கல்லில் இது மாதிரி பண்ணி சிம்மில் வச்சு லோ ஃப்ளேமில் இதை பார்த்திங்கன்னா இப்படி பரப்பி விட்டு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். இதை அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னம்னா குயிக்காக வெந்துடும். அப்படியே அதை வந்து நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் சீக்கிரமாகவே வறுத்துரும், வறுபட்டுரும்.
நம்ம தோசைக்கல்லில் வறுக்கிறப்ப எண்ணெயும் கம்மியாக தான் ஆகும், சீக்கிரமும் வறுபட்டுடும். இது பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி இது மாதிரி நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டு 2 ஸ்பூன் எண்ணெயிலே நம்ம வறுத்து எடுத்துடலாம். எண்ணெயும் கம்மியாக தான் ஆகும். கொஞ்சம் மெனக்கடணும். கொஞ்சம் மெனக்கட்டோம்னா கொஞ்சம் நல்லா நம்ம வந்து சூப்பரான சுவையான வெண்டைக்காய் வறுவல் செஞ்சுக்கலாம். இந்த ஒரு பேட்ச் முடிஞ்சிருச்சு. இந்த பேட்ச் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அடுத்த பேட்ச் நம்ம போடலாம். பார்த்திங்கன்னா அடுத்த பேட்சுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றுறேன் எண்ணெய். இது ரெண்டாவது பேட்சும் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரெண்டாவது பேட்ச்சு. பார்த்திங்கன்னா கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு, வெங்காயம் வந்து ஒரு சின்ன வெங்காயம், சின்ன சைஸு பெரிய வெங்காயம் ஒன்று, அரை தக்காளி பழம், இதிலே பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போடுறோம். ஒரு 3/4 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், இது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு. ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஃப்ரை பண்ணியாச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.